இந்த EWS இடஒதுக்கீடு எவ்வாறு மோசடியாக அமுல்படுத்தப்பட்டது? கிட்டத்தட்ட 2 நாட்களில் நாடாளுமன்றத்தில் இந்த இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் இதுவரை 105 முறை இந்திய அரசமைப்பு சட்டம் திருத்தப்பட்டுள்ளது. எந்த திருத்தமும் 3 நாட்களில் திருத்தப்படலை. இந்த EWSக்காக அரசமைப்பு சட்டத்தின் 15, 16வது பிரிவுகளை திருத்திய பாஜகவின் அந்த சட்ட திருத்தம் தான் 3 நாட்களில் நிறைவேற்றப்பட்டது. ஜனவரி 8ஆம் தேதி மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்ட திருத்தம் 9ஆம் தேதி மாநிலங்களவையில் அமல்படுத்தப்பட்டது. 12ஆம் தேதி குடியரசுத் தலைவர் அதற்கு ஒப்புதல் அளித்து அன்றே அரசியல் வெளியிடப்பட்டது. 3 நாள் தான் இந்த திட்டம், இந்த EWS இடஒதுக்கீடு நடைமுறைக்கு வந்துவிட்டது. இப்படிப்பட்ட விரைவான வேகத்தோடு இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் எந்த சட்டமும் இயற்றப்படவில்லை. இதுதான் முதல் முறை. ஏன் இதை அவர்கள் செய்தார்கள்? இதற்கு கூட்டு இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு உதவி செய்த முன்னின்று பணியாற்றிய கூட்டு எது? அந்த கூட்டில் ஒரு கூட்டை பற்றி, ஒரு கூட்டணி, அந்த கூட்டணியின் ஒரு கையை பற்றி நான் பேச விரும்புகிறேன். அது நீதித்துறை. இந்திய நீதித்துறையில் உள்ள பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக உள்ள நீதிபதிகள் எவ்வாறு இந்தியாவின் பெரும்பான்மை மக்களுக்கு எதிரான சட்டங்களை இயற்றுவதற்கு துணை புரிகின்றனர் என்பதை உங்கள் முன் சில மணித்துளிகள் பேச விரும்புகிறேன். அப்போ இந்த இடஒதுக்கீடு நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு சில காலேஜ் சீட்டுக்களுக்காகவோ ஒரு சில அரசு வேலைவாய்ப்புகளுக்காகவோ இல்லை. இன்றைக்கி இந்தியாவில் ஒரு 8% வேலை தான் ஆர்கனைஸ்டு ஜாப்ஸ், அதாவது மாத சம்பளம் வாங்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஆர்கனைஸ்டு ஜாப்ஸ். மற்ற 92% வேலைவாய்ப்பு அன்ஆர்கனைஸ்டு செக்டாரில் தான் இருக்குது. கட்டட வேலை, ஹோட்டலில், இந்த மாதிரி அன்ஆர்கனைஸ்ட் செக்டர் தான். அவங்களுக்கு உருப்படியான மாத சம்பளம் கிடையாது, PF கிடையாது. அன்ஆர்கனைஸ்ட் செக்டரில் தான் 92% வேலை இருக்குது. இந்த 8% வேலையிலையும் ஆர்கனைஸ்ட் செக்டாரில் இருக்கிற இந்த 8% வேலையிலையும் எல்லாம் கவர்மெண்ட் வேலை இல்லை, குறைந்தபட்சம் தான் 1% தான் கவர்மெண்ட் வேலை, அவ்வளவுதான் இந்தியாவில். ஆனால் இந்த 1% இடஒதுக்கீட்டை இடங்களை பிரிப்பதற்கு மட்டுமல்ல இந்த இடஒதுக்கீடு, அல்லது காலேஜுகள் ரொம்ப குறைவான கல்லூரிகள் தான், மருத்துவக் கல்லூரியாக இருக்கட்டும், பொறியியல் கல்லூரிகளாக இருக்கட்டும், அந்த கல்லூரிகளில் உள்ள அல்லது அரசு வேலைவாய்ப்புகளை பாதுகாப்பதற்காக மட்டுமல்ல இந்த இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீட்டிலிருந்து வருபவர்கள் தான், இந்த கல்லூரிகளிலிருந்து படிப்பவர்கள் தான் நாளை இந்தியாவின் அதிகார மட்டத்தில் போய் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இங்கிருந்து படித்து மேலே அதிகார மட்டத்திலிருந்து போனவங்க தான் VP Singh 1990ல் மண்டல் கமிஷன் அறிக்கையை அமல்படுத்தினார். ஓபிசிக்களுக்கு 27% இடஒதுக்கீடு அப்படிங்கிற அரசாணையை அவர் வெளியிட்டார். அவர் வெளியிடும் போது கூட முழுமையாக தரல, சில துறைகளில் எக்ஸெப்ஷன் கொடுத்துட்டார். மிலிட்ரியில் சில துறைகளில் ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கிடையாது. ரொம்ப குறிப்பிட்ட சில துறைகள் தான், லோ எண்டு ஜாப்ஸில் தான், ஹை எண்டு ஜாப்ஸில் உயரதிகாரம் பெற்ற பதவிகளில் அவர் இடஒதுக்கீட்டை அமல்படுத்தலை. வெறும் வேலைவாய்ப்புகளில் மட்டும்தான். கல்வியில் பின்னாடி தான், கல்வியில் மட்டும் இல்லை, வெறும் வேலைவாய்ப்பில் அது லோ எண்டு ஜாப்ஸில் தான் 27% இடஒதுக்கீடை மண்டல் கமிஷன் பரிந்துரையின் அடிப்படையில் அறிமுகப்படுத்தினார். அவ்வாறு அவர் அறிமுகப்படுத்திய போது அவர் இந்திய ஒன்றியத்தின் பிரதமர், இந்தியாவில் உள்ள அனைத்து துறைகளுக்கும் அவர்தான் தலைவர். ஆனால் அவர் அறிமுகப்படுத்துகிறார், இந்திய ஒன்றியத்தின் அமைச்சரவையில் இருந்த ஒன்றிய செயலாளர்கள் அனைவரும் அதை எதிர்த்தனர். நாங்கள் இதை அமுல்படுத்த மாட்டோம் என்று சொன்னனர். அவர்கள் எப்படி அந்த வேலைக்கு போனாங்க? அவர்கள்தான் அதிகார மட்டத்தில் இருந்து கொண்டு இந்தியாவை, நம்மை, இந்தியாவின் பெரும்பான்மை மக்களை பாதிக்கக்கூடிய அனைத்து துறைகளின் பாலிசிகளை, கொள்கைகளை, திட்டங்களை வடிவமைக்கக்கூடிய இடத்தில் அவர்கள் இருந்ததால், விபி சிங் பிரதமராக இருந்தபோது அவருக்கு கீழ் பணியாற்றிய பணியாளர்கள் விபி சிங் அரசின் ஆணையை செயல்படுத்த மாட்டோம் என்று அறிவித்தனர். அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது இந்த துணிச்சல்? தன் முதலாளி, இப்படி நம்ம புரிஞ்ச, நமக்கு தெரிஞ்ச சொற்களில் பார்த்துக்கிட்டோம்னா இவர்களுக்கெல்லாம் முதலாளி அவர்தான், பாஸ். பாஸ் சொல்கிறாப்புல, நான் 27% இடஒதுக்கீடு அமல்படுத்த போகிறேன்னு. இல்லை, நாங்கள் அமல்படுத்த விடமாட்டோம்னு அவங்க போர்க்கொடி தூக்குறாங்க, லெட்டர் போடுறாங்க, அறிவிக்கிறாங்க வெளிப்படையாக. அவங்க வெளிப்படையாக அறிவிச்சது மட்டும் இல்லாமல் உயர் ஜாதியினரை போராட தூண்டுறாங்க, நாங்கள் செயல்பட மாட்டோம்னு. ஏன்னா அவங்க தான் இந்தியாவின் எல்லா அமைச்சரவைகளையும் பார்ப்பனர்கள் தான் அன்று இருந்தாங்க. அதனால தான் அனைத்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்தியாவின் ஆட்சியில் இருக்கிற ஒரு பிரதமர் செயல்படுத்திய ஒரு திட்டத்தை, செயல்படுத்த போறேன்னு ஒரு அறிவித்த ஒரு திட்டத்தை அமல்படுத்த விடமாட்டோம், நடைமுறைப்படுத்த விடமாட்டோம் என அறிவிப்பதற்கு அவர்களுக்கு தான் துணிச்சல் இருந்தது, அவர்களுக்கு அந்த எண்ணம் இருந்தது. ஏனெனில் அந்த அதிகார மட்டத்தை, இந்தியாவை ஆளுவதை, இந்தியாவில் உள்ள கொள்கையை வடிவமைப்பதை நாங்கள் தான் தீர்மானிப்போம், நாங்கள் உங்களை விடமாட்டோம். அந்த எண்ணம் தான் ஓபிசி இடஒதுக்கீட்டை அவர்கள் எதிர்ப்பதற்காக துணிந்தது. இது நடந்தது 1990. இப்போ வருவோம் 2019. இந்த 30 வருடத்தில் ஓபிசி இடஒதுக்கீடு 27% இந்தியாவில். Tamil நாட்டில் வேறு மாதிரி இருக்குது. எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு இந்தியாவில் 22.5%, 15 7.5, மொத்தம் 49%. அந்த வரலாற்றுக்குள்ளே நான் போகலை. இந்த 30 ஆண்டுகளில் இடஒதுக்கீடு நடைமுறை ஓரளவுக்கு தான் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குது. அந்த நடைமுறைப்படுத்தப்பட்ட இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஓரளவுக்கு ஒரு 5% 4% தான் மேலே அதிகார மட்டத்தில் இருக்கிற உயர் ஜாதியினரும் பார்ப்பனரும் வீழ்த்தப்பட்டு மற்றவர்கள் மேலே போயிருக்காங்க. குறிப்பாக ஓபிசியை சேர்ந்தவங்க, தலித் பிரிவுகளை சேர்ந்தவங்க. இதை கூட அவர்களால் பொறுக்க இயலவில்லை. 1% இடம், 2% இடம், 5 பேர், இதை கூட அவர்கள் பொறுக்க இயலவில்லை. அதன் விளைவுதான் இந்த EWS இடஒதுக்கீடு. EWS இடஒதுக்கீடு 2019 ஜனவரியில் வருது. உடனே 3 நாள்லேயே அது நடைமுறைக்கு வந்துருச்சு. 2019 ஜூலையில் கேரளாவில் ஒரு மாநாடு நடக்குது. 3 நாள் நடந்தது, ஜூலை 21, 21, 22, 23. அந்த மாநாட்டுடைய பேர் Global Meet of Tamil Brahmins, Tamil பிராமணர்களின் உலகளாவிய சந்திப்புன்னு. அதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்கன்னா, கேரளாவில் சிட்டிங் ஜட்ஜு, உயர்நீதிமன்றத்தின் கேரள உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்தவர், இப்போ தமிழ்நாட்டு நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்கிற ஒருத்தர், இப்படி இந்தியாவின் அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடிய அனைவரும், அது பார்ப்பனர்கள், மற்ற அனைவரும்னா மற்றவங்க இல்லை, பார்ப்பனர்கள் எல்லாம் கலந்து கொண்ட ஒரு மாநாடு, பிராமணர்கள் சந்திப்பு இல்லையா? அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட அந்த நீதிபதி, ஒரு நீதிபதி பேசுகிறார், பிராமணர் அவர். நம்ம இன்னைக்கு மனு தர்மத்தில் இருக்கிறத தோழர் சுட்டி காமிச்சு பேசினார். மனு தர்மத்தில் இருந்ததை, சூத்திரன் வேதம் கற்க துணிந்தால் அவன் காதில் ஈயத்தை ஊத்து அப்படின்னு. இதை நம்ம இன்னைக்கு சுட்டி காமிச்சு பேசினா, மனு தர்மம் எங்கப்பா இருக்குது, அது இல்லவே இல்லை, நீ சும்மா பழையங்கதையே பேசுகிறேன்னு பார்ப்பனர்கள் சொல்வதுண்டு. இல்லாத மனு தர்மத்தை நீ சொல்கிறேன்னு. அந்த நீதிபதி சொன்னார், அவர் பேரை நான் சொல்ல விரும்பல, இன்னைக்கு சிட்டிங் ஜட்ஜாக இருக்கிறாரு. பார்ப்பனர்கள் இரு பிறப்பாளர்கள், இருமுறை பிறந்தவர்கள், ஏனெனில் அவர்களுக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் உண்டுன்னு. இதை பேசியது நானல்ல, நாமல்ல, மனு தர்மத்தில் இருக்குது. மனு தர்மத்தில் நாம் இருப்பதை சுட்டி காமிச்சா, ராஜா அப்படித்தான் சுட்டி காமிச்சார், திருமாவளவன் அப்படித்தான் சுட்டி காமிச்சார், அவர்களுக்கு எதிராக இந்து மதத்தை புண்படுத்திட்டான். மனு தர்மத்தில் இருப்பதை திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் மேனாள் அமைச்சர் ராஜாவோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவனோ சுட்டி காமிச்சு பேசிய போது இவன் புண்படுத்திட்டான் புண்படுத்திட்டான்னு சொன்னாங்க. ஆனால் அந்த வாசகத்தை, மனு தர்மம் எதை சொல்லுகிறதோ அந்த வாசகத்தை சுட்டி காமிச்சு தான் அவர் ஆரம்பிக்கிறார். நாங்கள் இருபிறப்பாளர்கள், பிராமணர்கள் இருபிறப்பாளர்கள், ஏனெனில் அவர்கள் பூர்வ ஜென்ம புண்ணியம் படைத்தவர்கள். அப்படிப்பட்ட பிராமணர்கள் அவங்களுக்கு என்னென்ன தகுதி இருக்குது, அவர்கள்தான் உயர்ந்த குணமுடையவர்கள், க்ளீன் ஹேபிட்ஸ், இதெல்லாம் அவர் சொன்ன வார்த்தை, க்ளீன் ஹேபிட்ஸ், லாஃப்டி திங்கிங். இப்படிப்பட்ட உயர் குணங்கள் இருக்கும் பிராமணர்கள் தலைமை பொறுப்பில், அதிகாரத்தின் தலைமை பொறுப்பில் இருக்க வேண்டும் அப்படின்னு பேசுகிறார். அதோடு அவர் நிறுத்தலை. பார்ப்பன அக்ரஹாரங்கள் இது பேசுறது எல்லாமே அவர் நீதிபதியாக இருந்துக்கிட்டு தான் பேசுகிறாரு. பார்ப்பன அக்ரஹாரங்கள் ஹெரிட்டேஜ் சோர்ஸ், அவை ஒரு பாரம்பரிய தன்மை கொண்டது, அவற்றை பாதுகாக்க வேண்டும். அதாவது தீண்டாமையை வலியுறுத்துறாரு. அந்த அக்ரஹாரங்களுக்கு இடையில வேறு எந்தவித கட்டடங்களையும் கட்ட அனுமதிக்கக்கூடாது. அவற்றை இப்போ நம்ம மகாபலிபுரம் இருக்குது, அங்கே இருக்கிற அந்த கோயிலை வந்து அது பழைய நூற்றாண்டில் கட்டப்பட்டதுனால அதற்கு வந்து யுனெஸ்கோ போன்ற அமைப்புகள் அதன் ஒரு பாரம்பரிய தன்மை வாய்ந்தவை என அதை பாதுகாக்க சொல்லுது. இது மகாபலிபுரத்தில் இருக்கிறதா இருக்கட்டும் அல்லது தஞ்சை கோயிலாக இருக்கட்டும், பல தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த அந்த அமைப்புகளை, கட்டடங்களை, கோயில்களை யுனெஸ்கோ பாதுகாக்கிறது, அரசு பாதுகாக்கிறது, அதற்கென்றவே தொல்லியல் துறை இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரிய முக்கியத்துவம் வாய்ந்தது எது? அக்ரஹாரம்னு சொல்கிறார். அங்கே யாரையும் அனுமதிக்கக்கூடாது. பிராமின், அது வெஜிடேரியன் அங்கே உள்ளே இருப்பாங்களாம், பிராமின்னாலே வெஜிடேரியன் தானா, அவங்க இருக்கிற இந்த இடங்களுக்குள்ளே இப்படி அனுமதிக்கக்கூடாதுன்னு சொல்கிறார். இதோடு அவர் நிப்பாட்டல. அதுக்கப்புறம் தான் மிக முக்கியமானதாக சொல்கிறாரு. அப்போ EWS இடஒதுக்கீடு வந்துருச்சு, ஜனவரி இல்லையா, இது ஜூலையில் பேசுகிறார். EWS இடஒதுக்கீடு வந்து நடைமுறைக்கு வந்துருச்சு. அவர் சொல்கிறார், இப்போ EWS இடஒதுக்கீடு இருக்குது, ஆனாலும் ஒரு பார்ப்பன பிராமின், நான் பிராமின்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறேன், அவர் பயன்படுத்தின வார்த்தை, ஒரு பிராமினுடைய குக்கு, ஒரு பார்ப்பன சமையல்காரர், பிராமின் சமையல்காரருடைய மகன், அவனுக்கு இடஒதுக்கீடு கிடைக்காது. கிரிமி லேயருக்கு உள்ளே இருந்தாலும், கிரிமி லேயர்னா என்ன, 8 லட்சத்துக்கு வருமானம் 8 லட்சத்துக்கு கீழே இருந்தால் அவர்களெல்லாம் கிரிமி லேயருக்கு கீழே, 8 லட்சத்துக்கு மேலே இருந்தால் கிரிமி லேயர், அதாவது வளமான பிரிவினர், பணக்காரங்கன்னு வச்சுக்கலாம். பணக்காரங்களுக்கு, பணக்காரர் அல்லாத 8 லட்சம் வருமானம் இல்லாத பார்ப்பன குக்கு சமையல்காரராக இருந்தாலும் அவருக்கு இடஒதுக்கீடு கிடையாது. ஆனால் ஒரு மர வியாபாரியின் மகனுக்கு, OBC சமூகத்தை சேர்ந்த மர வியாபாரியின் மகனுக்கு இடஒதுக்கீடு உண்டு அப்படின்னு பொய் சொல்கிறாரு. அதோடு அவர் நிப்பாட்டலை. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, மக்களே, நான் வந்து அரசமைப்பு சட்டம் வழங்குகிற ஒரு பதவியில் இருக்கிறேன், அரசமைப்பு சட்டத்துடைய அதிகாரம் பெற்ற அரசமைப்பு சட்டத்தின்படி பதவியேற்று கொண்ட ஒரு பதவியில் நான் இருக்கேன், அதனால் நான் இதை சொல்லக்கூடாது சொல்லிட்டாரு. ஆனால் சொல்கிறார், நான் சொல்லக்கூடாது, உங்களுக்கு நான் தூண்டி விடுறேன், உங்களுடைய சிந்தனையை நான் தூண்டி விடுறேன், நீங்கள் செய்ய வேண்டியது இந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக போராடணும், இந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக போராடணும், இந்த இடஒதுக்கீடு பொருளாதார அடிப்படையில் மட்டும்தான் இருக்கணும், ஜாதி அடிப்படையிலேயோ கம்யூனல் வகுப்பு அடிப்படையிலே இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் பேசுகிறார். இவரையும் பேசிட்டு சொல்கிறாரு, மக்களை இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு வந்து நினைவுபடுத்துகிறேன், ஏன்னா நான் அரசமைப்பு சட்டத்தின் பதவியில் இருக்கிறேன், அதனால் வந்து பேசக்கூடாது, ஆனால் நீங்கள் பேசணும், நீங்கள் வந்து இதை டெலிபரேட் பண்ணணும், இதை விவாதிக்கணும், விவாதித்து அஜிடேட் பண்ணணும், போராடணும்னு சொல்கிறாரு. அந்த நீதிபதி ஏன் அவ்வாறு சொல்கிறார்? ஏன்னா அவருடைய பதவி, அவர் சொல்கிறார் இல்லையா, பார்ப்பனர்கள் லாஃப்டி திங்கிங்ஸ், உயர்தர சிந்தனையுடைய பார்ப்பனர்கள் தான் அரசின் தலைமை பதவியில் இருக்க வேண்டும். அந்த தலைமை பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக பெரும்பான்மை மக்களுக்கான அதிகாரத்தை, பெரும்பான்மை மக்களுக்கான பதவியை, இடஒதுக்கீட்டை ஒழிக்கணுங்கிறார். இந்த இடஒதுக்கீடு வந்து ரொம்ப நாள்லாம் இல்லை, 70 ஆண்டுகள் தான் இருக்குது. 70 ஆண்டுகளையும் சரியாக நடைமுறைப்படுத்தப்படாத இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீட்டை கண்டு அவர்கள் பயப்படுகிறார்கள். ஏனெனில் ஒரே ஒரு பார்ப்பனர் அல்லாதவர் கூட மேல் பதவிக்கு வந்துடக்கூடாது. இது மனு தர்மத்தில் இருக்குது. மனு தர்மத்தில் சொத்து பார்ப்பனர் சூத்திரன் கையில் போயிடக்கூடாது. அப்படி சூத்திரன் கையில் போயிட்டா அவன் பார்ப்பனருக்கு கட்டுப்பட மாட்டான்னு மனு தர்மத்தில் இருக்குது. ஒரே ஒரு சூத்திரன் கூட, அறிவுள்ள சிந்தனையுள்ள ஒரே ஒரு சூத்திரன் கையில் கூட சொத்து இருக்கக்கூடாது. சொத்து இருந்தால் பாப்பானுக்கு, பார்ப்பனர்களுக்கு கட்டுப்பட மாட்டான்னு மனு தர்மத்தில் இருக்குது. அந்த மனு தர்மத்தை தான் இந்த நீதிபதி பிரதிபலிக்கிறார். அந்த கூட்டத்தில் பார்வையாளராக, அந்த கூட்டத்தில் ஒரு பங்கேற்பாளராக இருந்த நீதிபதி இன்றைக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கிறாரு. அதை பற்றியும் பேசணும். இப்படி ஒரு நீதிபதி. இன்னொரு நீதிபதி செந்தில் பாலாஜி, நமக்கு எல்லாம் தெரிஞ்ச சிறையில் இருக்கிறார். இப்போ சென்னை புழல் சிறையில் இருக்கிறாரு. அவருக்கு மெடிக்கல் பெயில் கேட்குறாங்க. அவர் பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அவருடைய நிலைமை நல்லா இல்லை. அதனால் அவருக்கு மெடிக்கல் கண்டிஷன் அடிப்படையில், மருத்துவ பரிந்துரைகளின் அடிப்படையில் அவருக்கு பிணை, சிறையிலிருந்து தற்காலிக பிணை வேணும்னு கேட்குறாங்க. அந்த வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. அப்போ நீதிபதி, இங்கே நிறைய வழக்கறிஞர்கள் இருக்கிறீங்க. அப்போ ஒரு வழக்கறிஞராக நம்ம பெயில் கேட்குறோம். நீதிபதி எப்படி தீர்ப்பு சொல்லணும்? என்ன கேஸுக்கு, என்ன கேஸ் அந்த குற்றவாளி மீது, குற்றம் சாட்டப்பட்டவர் மீது போட்டிருக்கு, அந்த செக்ஷனில் பெயில் உண்டா, எத்தனை நாள் சிறையில் இருக்காங்க, அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் வெளியில் வந்தால் சாட்சிகளை கலைப்பாரா, இப்படியெல்லாம் யோசித்து தான் ஒரு நீதிபதி பெயில் கொடுக்கணும். அது என்ன கேஸு, அந்த எல்லா தன்மையும் வச்சு தான் தீர்ப்பு கொடுக்கணும். பெயில் கொடுக்கணும் அல்லது கொடுக்காமல் இருக்கணும். ஆனால் இந்த நீதிபதி எப்படி தீர்ப்பு கொடுக்குறாருன்னா, நான் கூகுளில் பார்த்தேன். அவர் நீதிபதி, அவர் கூகுளில் பார்க்கக்கூடாது இல்லையா? அவர் எங்கே பார்க்கணும்? அரசமைப்பு சட்டத்தில் பார்க்கணும். சிஆர்பிசியா அல்லது ஐபிசியா, இப்படிப்பட்ட சிவில்னா சிவிலா, அந்த சட்ட புக்கில் பார்க்கணும். சட்ட புக்கில் பார்க்காம நான் கூகுளில் பார்த்தேன், செந்தில் பாலாஜியுடைய நோய்க்கு தீர்வு இருக்குது, தீர்க்க முடியும், இது ஒரு அப்பண்டிக்ஸ், சாதாரண குடலிறக்க நோய் மாதிரி தான், அதனால் இதுக்கெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. இந்த நீதிபதி பேலா திரிவேதி, திரிவேதினா 3 வேதங்களை கற்றவர். அவர் ஒரு பெண்ணுக்கு மனுதர்மத்தில் வேதங்களை கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இருந்ததா? அந்த அனுமதி உண்டா? அதெல்லாம் ஐயா விரிவாக பேசக்கூடியவர். இல்லை. ஆனால் அவர் பேர் பேலா திரிவேதி, 3 வேதங்களை கற்றவர், பெண்ணால் கற்க முடியாது. அந்த நீதிபதி தான் இந்த EWS இடஒதுக்கீட்டு வழக்கில் ஒரு நீதிபதியாக இருக்கிறார். இங்கே செந்தில் பாலாஜிக்கு இப்படி தீர்ப்பு சொன்னவர், கூகுளில் பார்த்தேன்னு சொன்னவர், அங்கே என்ன பார்த்தாரு? இந்த EWS இடஒதுக்கீட்டு சட்டம் எதை திருத்தி வரப்பட்டது? அரசமைப்பு சட்டத்தின் 15, 16வது பிரிவுகளை திருத்தி வரப்பட்டது. 15ல் ஒரு செக்ஷன் சப்கிளாஸ் 6 உட்கூறு உட்பிரிவு 6உம் 16ல் உட்பிரிவு 6, இந்த 2 பிரிவுகளையும் சேர்த்தது தான் அரசமைப்பு சட்ட திருத்தம். அதுதான் அந்த சட்டத்தின்படி தான் இன்னைக்கு EWS இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அந்த பிரிவுகளை சேர்த்ததை எதிர்த்து வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கை விசாரிக்கிற பெஞ்சில் இந்த பேலா எம் திரிவேதி நீதிபதி இருக்கிறாங்க. இன்னைக்கு கூகுள் பார்த்தவங்க அன்னைக்கு எப்படி பார்த்துருப்பாங்க? 2022 நவம்பரில் தீர்ப்பு வந்தது 7ஆம் தேதி. அன்னைக்கு எப்படி பார்த்துருப்பாங்க? அன்னைக்கு அவங்க கூகுள் தான் பார்த்தாங்க. கூகுள் பார்த்தது மட்டும் இல்லை, அரசமைப்பு சட்டத்தில் என்ன இருக்கோ அதற்கு எதிரான தீர்ப்பு சொன்னாங்க. இந்திய அரசமைப்பு சட்டத்தில் மையக்கூறு அப்படின்னு சொன்னாலே 14, 15, 16, 17 இந்த பிரிவுகள் தான். ஈக்குவாலிட்டி கோடு, சமத்துவத்திற்கான சமத்துவத்தை வலியுறுத்தும் சட்ட விதிமுறைகள் இவைகள்லாம். அவை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகளை சொல்கிறது. 14ன்னா சட்டத்திற்கு முன் எல்லாரும் சமம், 17 தீண்டாமையை ஒழிக்கிறது, 16 வேலைவாய்ப்பில் சமத்துவத்தை கொடுக்கிறது, 15 யாரையும் டிஸ்கிரிமினேட் பண்ண முடியாது. இந்த சட்ட பிரிவுகள் தான் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை. இவற்றை மாற்றுவதை இந்திய அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்வதல்ல. 1973 இருந்த கேசவானந்தி பாரதி வழக்கில் இந்த பிரிவுகளை ஈக்குவாலிட்டி கோடை மாற்றுவதை அனுமதிக்க முடியாது, நாடாளுமன்றமே அனுமதிக்க முடியாதுன்னு தீர்ப்பு இருக்குது. ஆனால் இந்த பிரிவுகளை திருத்தித்தான் EWS இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இந்திய அரசியல் நிர்ணய சபை, டாக்டர் ambedkar தலைவராக இருந்தார் இல்லையா, வரைவு குழுவின் தலைவராக இருந்தார் இல்லையா, அவர் வரைவு குழுவின் தலைவராக இருந்த அந்த வரைவு குழு எந்த சட்டத்தை பற்றி அதிக நேரம் விவாதித்ததுன்னா இடஒதுக்கீடு பற்றி தான். இடஒதுக்கீடு பற்றி தான் வெகு நாட்கள் அவங்க விவாதித்தாங்க. அப்படி விவாதித்து 70 ஆண்டுகளாக பரிணாம வளர்ச்சி அடைந்த ஒரு சட்டத்தை 3 நாட்களில் திருத்தினாங்க. அந்த அப்படி திருத்தத்தை எதிர்த்து தொடுக்கப்பட்ட வழக்கில் இந்த அம்மா சொல்கிறாங்க, பொய்யாக கூகுளில் இன்னைக்கு கூகுளில் பார்த்த மாதிரியே தான் அன்னைக்கும் பார்த்துட்டு இந்த அரசமைப்பு சட்டத்தில் டைம் ஸ்பேன் இடஒதுக்கீட்டை ஒழிப்பதற்கு கால இடைவெளி வேண்டும் என குறிப்பிட்டப்பட்டிருக்குது.
ஆனால் இந்த கம்யூனல் ஜாதி அடிப்படையில் எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு இருக்கு இல்லையா, அந்த இடஒதுக்கீட்டை ஒழிப்பதற்கு கால இடைவெளி வேண்டும், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இந்த இடஒதுக்கீடு இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அது அங்கே இருக்கா? அங்கே இல்லை, அங்கே இல்லை. ஆனால் அது எங்கே இருக்குது? மனு தர்மத்தில் இருக்குது, இந்த அம்மாவுடைய மனதில் இருக்குது. அதனால் அரசமைப்பு சட்டத்தில் இல்லாத ஒன்றை சொல்லி இந்த இடஒதுக்கீட்டை ஒழிக்கணுங்கிறாங்க. ஆனால் ஜாதி அடிப்படையில் எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கு இருக்கிற இடஒதுக்கீட்டை ஒழிச்சிட்டு எக்கனாமிக் அடிப்படையில் கொண்டு வரணும். இது அந்த அம்மா சொன்னது. தீர்ப்பில் இருக்குது. இந்த தீர்ப்பு அரசமைப்பு சட்டத்தை இல்லாத ஒன்றை பொய் சொல்லுன்னு அவங்க அம்மா சொன்னாங்க. அந்த அம்மா தான் இன்றைக்கி கூகுளில் பார்த்து சொல்கிறாங்க. இவர்கள் தான் இந்திய நீதித்துறையில் இருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ பேரறிஞர் அண்ணா பிறந்தநாளையொட்டி திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற திருவாரூர் திருவிக்கா அரசு கலைக்கல்லூரி அங்கே ஒரு பேச்சு போட்டி நடத்தணும், சனாதன எதிர்ப்பு அந்த தலைப்பில் பேச்சு போட்டி அப்படின்னு அங்கே இருக்கிற மாணவர்களை மாணவிகளை இந்த தலைப்பில் பேச்சு போட்டி, நீங்கள் உங்கள் கருத்துக்களை தயார் பண்ணுங்கன்னு ஒரு சுற்றறிக்கை வருது. அந்த சுற்றறிக்கை வந்த உடனே வழக்கு, யார்? இந்து முன்னணியை சேர்ந்தவங்க. ஐயோ சனாதனத்தை ஒழிக்கணுங்க, சனாதனத்தை ஒழிக்கணுங்கிறான்னு வழக்கு. அது கொஞ்சம் சர்ச்சையாகுது. சர்ச்சையான உடனே அந்த சுற்றறிக்கை திரும்ப பெறப்படுது. ஆனால் வழக்கு போயிடுச்சு. இப்போ திரும்பவும் ஹைகோர்ட்டில் ரிட் மனு, நம்ம நீதிபதிகள் நம்ம அங்கே வழக்கறிஞர்கள் இருக்காங்க. இப்போ எப்படி தெரியும், அல்லது நம்ம பொதுமக்கள் நமக்கே தெரியும், ஒரு பார்ட்டி வழக்கு தொடுத்துருக்குது, எதிர் பார்ட்டி இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் சமரசமாயிட்டாங்க, அல்லது கொடுத்த மனுவை எது வழக்குக்கு அடிப்படை எதுவோ அந்த அடிப்படையை திருப்பி வாங்கிட்டா அந்த வழக்கில் எதுவும் விசாரிக்க வேண்டியிருக்குமா? இந்த வழக்குக்கு அடிப்படையாக அந்த சுற்றறிக்கை இருக்குது. சனாதன எதிர்ப்பு என்ற தலைப்பில் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள் என அந்த கல்லூரி முதல்வர் அனுப்பிய சுற்றறிக்கை தான் அந்த வழக்குக்கு அடிப்படை. அந்த கல்லூரி முதல்வரே அந்த சுற்றறிக்கையை வித்ட்ரா பண்ணியிருந்தார். வித்ட்ரா பண்ணதுக்கு அப்புறமும் கேஸ் லிஸ்ட் ஆகுது ஹைகோர்ட்டில், சென்னை ஹைகோர்ட்டில். அந்த நீதிபதி, ஒரு நீதிபதி விசாரிக்கிறார். நான் அந்த நீதிபதி பேரை சொன்னால் போதும், அவர் எப்படிப்பட்ட தீர்ப்பு சொல்லியிருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிடுவீங்க. அந்த நீதிபதி பேர் சேஷசாயி. எப்படிப்பட்ட தீர்ப்பு சொல்லியிருப்பார்? அந்த தீர்ப்பை விசாரிக்கணுமா? அந்த வழக்கை விசாரிக்கணுமா? சுற்றறிக்கையை வித்ட்ரா பண்ணியாச்சு. ஒரு காமன் சென்ஸ் இருக்கிற எல்லாராலும், அது இல்லாத ஆள் கூட சொல்லிடலாம், சுற்றறிக்கையை பண்ணியாச்சு, அது அந்த அந்த சுற்றறிக்கை is death, Tide, செத்து போச்சு. ஆனால் அந்த நீதிபதி விசாரித்தார், தீர்ப்பு வேற சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருப்பாரு?
அரசமைப்பு சட்டத்திலிருந்து சொன்னாரா? இப்படி யார் என்ன பேசலாம், சனாதன எதிர்ப்புன்னு பேசலாம், பேசலாமா பேசக்கூடாதா அப்படிங்கிறதுக்கெல்லாம் அரசமைப்பு சட்டத்திலிருந்து சொன்னாரா? இல்லை. அவர் சொல்கிறாரு, சனாதன தர்மம் என்பது இந்துக்களின் எட்டர்னல் டியூட்டி, இந்துக்களின் கடமை. சனாதன தர்மம் என்ன சொல்லுதுன்னா இந்துக்களின் கடமையை சொல்லுது. இந்துக்கள் அரசன் இந்துக்களாக இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கணும், அரசன் வந்து என்ன செய்யணும், மக்கள் அரசனுக்கு என்ன செய்யணும், நாட்டுக்கு என்ன செய்யணும், மக்கள் பெற்றோருக்கு என்ன செய்யணும், மக்கள் ஏழைகளுக்கு என்ன செய்யணும், இப்படியெல்லாம் சனாதன தர்மத்தில் இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார். இது அவர் வேலையா? அவர் வேலை அரசமைப்பு சட்டத்தில் என்ன இருக்குன்னு சொல்லணும். ஆனால் அவர் என்ன சொன்னார்? சனாதன தர்மத்தில் இப்படியெல்லாம் இருக்குன்னு. அதற்கு ஏதாவது அவங்க கோர்ட்டு கொடுக்க முடியுமா? ஆதாரம் கொடுக்க முடியாது. ஆனால் அவர் சொன்னார், அப்படிப்பட்ட சனாதன தர்மத்தை நீ ஒழிக்கலாமா, ஒழிக்கணும் நீ பேசலாமான்னு சொன்னார். அரசு பதவியில் இருக்கிறவங்க கவனமாக இருக்க வேண்டாமா, இப்படி சொல்லலாமான்னு. ஆனால் அந்த நீதிபதி சொன்ன சனாதன தர்மம் எங்கே இருக்குது? அரசமைப்பு சட்டத்தில் இல்லை. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அரசமைப்பு சட்டத்தின் 15, 16, 17 இந்த எல்லா பிரிவுகளும் சனாதன தர்மம் என்ன சொன்னச்சோ அதை எதிர்த்து தான் உருவானது. சனாதன தர்மம் பெண்களை தீட்டு என்றது, சூத்திரர்களை படிக்கக்கூடாதுன்னு சொன்னச்சு, கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னச்சு. அரசமைப்பு சட்டம் 15 என்ன சொல்லுது? நீ எவனையாவது கோயிலுக்குள்ளே விடமாட்டேன்னு சொன்னால் அவனை தூக்கி உள்ளே வைன்னு சொன்னச்சு 15. அரசமைப்பு சட்டம் 17 என்ன சொன்னச்சு? எவனாவது டிஸ்கிரிமினேஷன், எவனாவது தீண்டாமையை ப்ராக்டிஸ் பண்ணால் அவனை தூக்கி உள்ளே வச்சுச்சு, அது ஒரு பெருங்குற்றம், அவனை தூக்கி உள்ளே வைன்னு அரசமைப்பு சட்டம் 17 சொன்னது. 14 எல்லோரும் சட்டத்தின் முன் சமம்னு சொன்னது. மனு தர்மம் அப்படி சொல்லுதா? சனாதன தர்மம் அப்படி சொல்லுதா? சொல்லலை. அந்த சனாதன தர்மத்தை எதிர்த்து தான் இந்திய அரசமைப்பு சட்டம் உருவானது. அரசமைப்பு சட்டத்தில் வேற குறைபாடுகள் இருக்கலாம், அது தனி சாப்டரு. ஆனால் இந்த அரசமைப்பு சட்டமே சனாதன தர்மம் என்ன சொல்லுகிறதோ அதை எதிர்த்து தான் உருவானது. அந்த சனாதன தர்மத்தை எதிர்த்த அரசமைப்பு சட்டத்தின்படி நீதிபதியாக இருக்கிறவர் தான் சனாதன தர்மம் இப்படி சொல்கிறது, எனவே அதை நீ ஒளின்னு எதிர்க்கக்கூடாதுன்னு சொன்னார் அந்த நீதிபதி. சொல்லிட்டு அவர் வக்காலத்து எதிர் வாக்கு போட்ட எதிரில் வழக்கு தொடுத்த அந்த இந்து முன்னணிக்காரர் சொல்லிட்டாராம், சனாதன தர்மத்தில் இன்இக்வாலிட்டிலாம் சமத்துவமின்மையே கிடையாது, அது வந்து ஜாதியோ தீண்டாமையை பற்றி அது ஆதரிக்கலை, அது எதிர்க்குது, சனாதன தர்மம்னா எல்லாரும் சமம்னு சொல்லுதுன்னு வழக்கு தொடுத்தவர் சொன்னாராம். அது எப்படி சொன்னாராம்? ஃபோர்ஸ்ஃபுல்லி அழுத்தி சொன்னாராம், இந்து மதம் தீண்டாமையை பற்றி பேசலைன்னு அழுத்தி சொன்னாராம். இதை தன் தீர்ப்பில் குறிப்பிட்டு இப்படி பேசலாமா என ஒரு தீர்ப்பில் சொல்லியிருக்கிறார். சொல்கிறதுக்கான அவருக்கு தேவையே கிடையாது. ஏன் சொல்கிறார்னா, மற்றவர்கள் பார்ப்பனர் அல்லாத மக்கள் படித்து வருவதை அவர்கள் விரும்பவில்லை, அதனால்தான் இப்படிப்பட்ட தீர்ப்புகளை அவர்கள் வழங்குறாங்க. அவங்க இப்படி தீர்ப்பு கொடுக்கறதுக்கு 70 வருஷம்தான் ஆயிருக்கு இந்த இடஒதுக்கீடு வந்து. நல்லாவே இன்னும் அந்த 70 ஆண்டுகளையும் சிறந்த நல்ல முறையில் செயல்பட்டிருக்குது, நடைமுறைப்படுத்திருக்குன்னு சொல்ல முடியாது. அப்படி நல்ல முறையில் நடைபடுத்தப்படாத இந்த இடஒதுக்கீடு கூட பார்ப்பனர்களை அச்சுறுத்துகிறது.
ஒரு இடத்துல நீ வந்துடக்கூடாது. இன்றைக்கி அனைத்து ஜாதிக்கு அர்ச்சகர் ஆகிறதுக்கு ஆதரிக்கிறாங்களா? இல்லை. இந்துக்கள் எல்லாம் சமம்னு சொல்கிறவர்கள் தான் அனைத்து ஜாதி அர்ச்சகராக ஆவதை எதிர்க்கிறார்கள். இவர்கள் தான் இந்து மக்களின் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மக்களை அதிகாரத்தின் உயர் பதவிகளுக்கு போவதையோ படிப்பதையோ எதிர்க்கிறார்கள். ஏனெனில் ஜாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு இவர்களை அச்சுறுத்துகிறது. இவர்களின் தலைமை பதவியை அந்த நீதிபதி, கேரளா ஹைகோர்ட் நீதிபதி சொன்னார்களே, அந்த நீதிபதி சொன்ன மாதிரி தலைமை பொறுப்பில் பார்ப்பனர்கள் இருப்பதை இந்த இடஒதுக்கீடு தடுக்கிறது. இன்றைக்கி சொன்னார்களே, புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கிற தலைமை பதவிகளில் செக்ரட்டரியில் யாரும் இல்லை, பார்ப்பனர்கள் 2 பேர் தான் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் செய்கிற அட்டூழியம் தனி, அதை தனியாக சொன்னார். அந்த 2 பேர் தவிர்த்து எந்த செக்ரட்டரியும் இல்லைன்னு. இது எப்படி சாத்தியமானது? அது தமிழ்நாட்டின் வேர் இருக்கு இல்லையா, ஜீன், அந்த ஜீன் புதுச்சேரிக்கு இருக்குது. இன்றைக்கி புதுச்சேரியின் ஆட்சியாளர்களாக ஆட்சி வேற ஒரு கையில் இருக்கலாம், பாரதிய ஜனதா கையில் இருக்கலாம். தோழர் லோகையப்பன் சொன்னார், இன்றைக்கி புதுச்சேரியுடைய ஆட்சி முழுக்க முழுக்க பாஜக கையில் போயிருச்சுன்னு. ஆட்சி அவர்கள் கையில் இருக்கலாம், ஆனால் புதுச்சேரியின் ஜீன், புதுச்சேரியின் உணர்வு யார் கையில் இருக்குது? யாரை பின்பற்றி இருக்குது? அது தந்தை பெரியாரை பின்பற்றி இருக்கிறது, அது அண்ணல் ambedkar ஐ பின்பற்றி இருக்கிறது. இப்படிப்பட்ட உணர்வு தான் இந்த EWS இடஒதுக்கீட்டுக்கு எதிராக போராட வேண்டும் என்ற உந்துதலை நமக்கு அளிக்கிறது. இந்த உந்துதல் தான், இந்த போராட்ட உணர்வு தான் அவர்களுக்கு அச்சமாக இருக்கிறது. இடஒதுக்கீட்டுக்கு எதிரான அவ்வளவு தவறான கருத்துக்களை தொடர்ந்து பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஊடகமாக இருக்கலாம், கல்வித்துறையாக இருக்கலாம், ஏன் பாதிக்கப்பட்ட பார்ப்பனர்களால் பாதிக்கப்பட்ட நம்மவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் கூட இடஒதுக்கீடுக்கு எதிராக எப்படி பேசுவது, ஏன் பேசுகிறாங்கன்னா அவர்கள் ஏற்படுத்திய பொய் பிரச்சாரம் தான். அந்த பொய் பிரச்சாரத்தை முறியடிக்கக்கூடிய ஒரு வழிதான் இப்படிப்பட்ட புத்தகங்கள். இந்த புத்தகங்களையும் இப்படிப்பட்ட கருத்துக்களையும் பரப்புவதற்கான இன்னொரு வழிதான் இதான கூட்டங்கள். இந்த கூட்டங்கள் வெகுமக்கள் மத்தியில் பரவ வேண்டும். இந்த கருத்துக்கள் வெகுமக்களுக்கு போய் சேர வேண்டும். அவர்களும் தமிழ்நாட்டின் ஜீனான பெரியாரையும் அண்ணல் ambedkar ஐயும் உள்வாங்க வேண்டும். இவர்கள்தான் நம் உரிமையை பாதுகாக்கக்கூடியவர்கள், நமக்கு உணர்வு அளிக்கக்கூடியவர்கள், நமக்கு உந்துதல் அளிக்கக்கூடியவர்கள். அந்த உந்துதலை, உணர்வை நாம் பெற வேண்டும். அதற்கான முயற்சியாக இந்த கூட்டங்கள், இது போன்ற கூட்டங்கள் அமைய வேண்டும். அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணிய தோழர் தீனா அவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அட உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.